வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூறு ஆண்டுகளுக்கு பின் இந்த மீனத்தில் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரக யோகமானது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போவதாக வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும் அவர்களுக்கு எந்த மாதிரியான வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்கிற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நூறு ஆண்டுகளுக்கு பின் இந்த மீனத்தில் உருவாகக்கூடிய இந்த சதுர்கிரக யோகமானது இந்த ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஒவ்வொன்றுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து ராசியை வந்து மாற்றும் பொழுது சில சமயங்களில் அசுப மற்றும் சுப பலன்களினுடைய யோகங்களை வந்து கொடுக்குமா. அப்படி உருவாகக்கூடிய அந்த ஒரு சுப பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி உருவாகக்கூடிய யோகங்களினுடைய தாக்கத்தினால பூமியிலுமே மனித வாழ்க்கையிலுமே வந்து தெரியும். அந்த வகையில் கிரகங்களினுடைய தளபதியான செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி மீன ராசிக்கு வந்து செல்ல இருக்கிறார். இந்த மீன ராசியில ஏற்கனவே ராகு, புதன், சுக்கிரன் பயணித்து வருகிறார்கள். இந்த நிலையில செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு வந்து செல்வதனால இந்த ஒரு நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கையால் சதுர்கிரக யோகங்களானது உருவாகியுள்ளது. இந்த யோகமானது சுமார் நூறு ஆண்டுகளுக்கு பின் இந்த நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கையால் நிகழ இருக்கின்றன. இதனால் இந்த யோகத்தினுடைய தாக்கங்கள் அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் பிரகாசிக்கும். இப்போது மீன ராசியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த சதுர்கிரக யோகத்தினால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டம் பெற்றவர்களாக வந்து சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கடகராசிக்காரர்கள் எந்த மாதிரியான விஷயத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்கள் வந்து பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். கடகராசியினுடைய ஒன்பதாவது வீட்டில் சதுர்கிரக யோகமானது உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் சாதகமாக இருக்கு. மேலுமே பரம்பரை சொத்துக்களை வந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகள் போன்றவை வந்து இப்பொழுது கிடைக்கலாம். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் பங்கேற்கலாம். குடும்ப வாழ்க்கை வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா சமூகத்தில் மரியாதையும் அதிகரிக்கும். சிலர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளையும் வந்து பெறுவார்கள்.
இந்த கடகராசி நேயர்களினுடைய வாழ்க்கையில கடந்த காலத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலைகள்லாம் மாறி இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எதிர்பார்த்து வந்த மாற்றங்கள் நடக்க துவங்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை மாற்றங்கள், அப்புறம் சம்பள உயர்வுகள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக யோகத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாமே வந்து ஏற்பட போகுது. அதற்கான ஒரு நல்ல செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். புதன் வக்ர நிவர்த்தி அடைவது முயற்சிகளில் வெற்றி கிடைக்க உதவும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமையும் அதிகரிக்கும். அதே போல அலுவலகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களும் கிடைக்கும். உங்களுக்கு தொல்லை தந்து வந்த மேலதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்படலாம் அல்லது அவர்களுடைய தரப்பில் இருந்து அலுவலக வேலையில வந்து பார்த்திங்கன்னா தொல்லைகள் வந்து குறையும். சதுர்கிரக யோகமானது இந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி என்று மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினால இந்த கடகராசிக்காரர்களுக்கு பொன்னான காலங்கள் துவங்குகிறது. அலுவலக பணியில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான சிக்கல்களை எதிர்கொண்டவர்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே வந்து மாறி எதிர்பார்த்த ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகள் அல்லது இடமாற்றங்களும் வந்து கிடைக்கப் போகிறது. அடுத்தடுத்து நிகழ இருக்கின்ற இந்த சுக்கிரன் பெயர்ச்சியும் கடகராசிக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம். கேட்ட இடத்தில் எல்லாமே உங்களுக்கு உதவியும் ஆதரவும் வந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் அங்கீகாரம் கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெகுமதியும் அங்கீகாரங்களும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாய்ப்புகளும் தேடி வரும். இது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல், குடும்பத்தில் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் உள்ளிட்டவை எல்லாமே வந்து ஏற்பட்டிருக்கலாம். அதெல்லாம் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மாறத் தொடங்கும். சனி மற்றும் செவ்வாய் கும்பராசியில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருப்பது பல சங்கடங்களையும் தடைகளையும் ஏற்படுத்தி வருவது அப்படிங்கிற ஒரு செயல்களானது இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சதுர்கிரக யோகத்திற்கு பிறகு அந்த ஒரு நிலைகளானது மாறும். கடகராசினருடைய வாழ்க்கையில பலவிதமான நல்ல மாற்றங்களும் நிகழலாம். அதே போல அஷ்டம சனியினுடைய தாக்கமும் கடகராசிக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே குறைய துவங்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசியினுடைய பத்தாவது வீட்டில் சதுர்கிரக யோகமானது உருவாகியுள்ளது. இதனால இந்த ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் பெறலாம். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு நல்ல வேலைகள் இந்த காலங்களில் வந்து கிடைக்கும். அதேபோல் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுகளும் வந்து கிடைக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வேலை, தொழில், வியாபாரங்கள் மற்றும் குடும்பம் என்ற அனைத்து விஷயங்களுமே சாதகமான ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். வீடு, வேலை, அலுவலகங்கள் என்று நீங்கள் விரும்பக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து நிகழக்கூடும். கடந்த சில மாதங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வக்ரமாக இருந்த புதன் வக்ர நிவர்த்தி அடைவது இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்களை வந்து தீர்க்கும். உடல் நலங்களும் மேம்படும். உடலும் மனமும் உற்சாகம் அடைந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்வீர்கள். மேலுமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பதற்றமாக இருந்த நிலைகள் மாறி இப்பொழுது தன்னம்பிக்கையை அதிகரித்து வளர்ச்சியை வந்து நோக்கி செல்லக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகிறது. இந்த ஒரு காலகட்டங்களானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலுமே அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகள் உதவிகரமாக இருப்பார்கள். இடமாற்றங்கள், கூடுதல் சலுகைகள் உள்ளிட்டவை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. இந்த சதுர்கிரகத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சிகளானது மிக சிறப்பாக இருக்கும். அதேபோல் வாடகை கட்டிடத்தில் இருப்பவர்களுக்கு சொந்த இடத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பினுடைய யோகங்களும் இந்த காலகட்டங்களில் அமையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசு வழியில் மிகப்பெரிய ஆதாயங்களும் ஏற்படும். தடைப்பட்ட எல்லா காரியங்களும் ஒவ்வொன்றாகவே வந்து நிகழ துவங்கும். அடுத்ததாக இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசியினுடைய நான்காவது வீட்டில் சதுர்கிரக யோகமானது உருவாகியுள்ளது. இதனால இந்த ராசிக்காரர்கள் நல்ல ஒரு பொருள் இன்பங்களை வந்து பெறுவார்கள். தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளையும் வந்து பெறுவாங்க. அதேபோல் அன்புக்குரியவர்களினுடைய முழு ஆதரவுகளும் இந்த காலங்களில் வந்து இவர்களுக்கு கிடைக்கும். புதிய வாகனம் அல்லது சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இவர்களுக்கு கிடைக்கும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஒரு ஆதாயங்களும் கிடைக்கும். நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் ஏற்படும். குடும்ப வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த யோகங்களானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா புதிய முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை வந்து கொடுக்கும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க துவங்குவீர்கள். அதேபோல் திறமைக்குரிய அங்கீகாரங்களும் வெகுமதிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உழைப்புக்கேற்ற பலனை கிடைக்கவில்லை என்று வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்யலாமா என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த ஒரு காலங்கள் நல்ல வாய்ப்புகளை வந்து தேடி கொடுக்கும். அதேபோல் சுபகாரிய தடைகளும் அகலும். அதே போல் இந்த யோகத்திற்கு பிறகு வந்து நடக்க இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய பயிற்சியானது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறது. அதேபோல் வீடு, மனை, சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு இது ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். வீடு வாங்குவது பற்றிய சிந்தனைகளும் உங்களுக்கு மேலோங்கும். போல இந்த தனுசு ராசிக்காரர்கள் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சிக்கல்கள் இப்பொழுது தீர்ந்து பணவரவுகள் சுமூகமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே போல் உங்களுடைய குழந்தைகளினுடைய வழியில் இருந்து வந்த விரயங்கள் நீங்கி நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய அறிமுகங்கள் மற்றும் உதவிகள் உங்களுக்கு சில முக்கியமான காரியங்களை செய்து முடிக்க உதவியாகவும் இருக்க போகிறது. தனுசு ராசி நேயர்களுடைய பூர்வீக சொத்துக்கள் விற்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் அனுகூலமாக இருக்கும். தனுசு ராசிக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டங்களில் காணப்படுகிறது. உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். படிப்படியாக வாழ்க்கையும் பொருளாதார வளர்ச்சியும் காணும்.
மேலுமே சனி செவ்வாயினுடைய சேர்க்கையானது தனுசு ராசிக்கு பிள்ளைகளுடைய வழியில் செலவுகள் மற்றும் முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைகளை வந்து ஏற்படுத்தலாம். வேலை செய்யக்கூடிய இடத்தில் கண்ணும் கருத்துமாக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். மற்றவர்களிடம் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை வந்து அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். உங்களுடைய வேலைகளை நீங்களே வந்து கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, நீங்களே உங்களுடைய வேலைகளை வந்து செய்து கொள்வது நல்லது. மற்றவர்களிடம் அந்த வேலையை வந்து ஒப்படைக்காமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூத்த அதிகாரிகள் மற்றும் அனுபவம் மிக்கவர்களினுடைய ஆலோசனை அவசியமாக உங்களுக்கு தேவைப்படும். அதனால் அவர்களுடைய ஆலோசனையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அலட்சியம் வந்து செய்யாதீர்கள். அந்த யோசனைகளை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.